அமெரிக்காவோட ராணுவம் வெனிசுலாவுக்கு நுழைந்து வெனிசுலாவோட பிரசிடண்டாக இருக்கிற நிக்கோலஸ் மதுரோ அவர்களை தூக்கிட்டார்கள். இப்படி அமெரிக்கா வெனிசுலாவுக்கு சம்பவத்தை செய்யக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னமே ரஷ்யா வெனிசுலாவுக்கு சம்பவத்தை செய்திருக்கிறார்கள். ரஷ்யா இப்படி வெனிசுலாவுக்கு என்ன சம்பவத்தை செய்தார்கள்? ரஷ்யாவுக்கு அமெரிக்கா இப்படி உள்ள நுழைந்து வெனிசுலாவோட பிரசிடண்டை தூக்க போறார்கள் என்ற ஒரு தகவல்கள் கிடைச்சிருக்குமா? கிடைச்சபடியாக தான் ரஷ்யா முன்கூட்டியே தன்னுடைய சம்பவத்தை செய்தார்களா என்ற கேள்வி பல மத்தியில் எழும்பியது. அப்புறம் ரஷ்யா என்ன சம்பவத்தை வெனிசுலாவுக்கு செய்தார்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்கா வெனிசுலாவுக்கு களமிறங்குக்கு முன்னமே ரஷ்யா வெனிசுலாவில் சம்பவத்தை பண்ணியிருக்கிறார்கள். அதாவது வெனிசுலாவில் இருக்கின்ற டன் கணக்கான வெள்ளி, அதாவது சில்வரை அப்படியே ரஷ்யா தூக்கிக்கிட்டு போட்டாங்க. ரஷ்யா இதனை செய்ததற்கான காரணத்தை நாங்கள் கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஏன் ரஷ்யா வெனிசுலாவோட வெள்ளி, அதாவது சில்வர் மீது கை வச்சாங்க? இது வெறும் ஒரு உலகத்தை பற்றின விஷயம் மட்டும் இல்லை, இது அமெரிக்காவோட டோலர் ஏகாதிபத்தியத்தை வேரோட அறுக்கிற ஒரு வேலை. பல வருஷமா அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற பிரிண்டிங் மிஷினை வச்சு டோலரை அச்சடிச்சு உலகத்தை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரஷ்யா இப்போ ஒரு புது ரூலை கொண்டு வந்திருக்காங்க. உங்க வெறும் காகிதம், உங்களோட காகிதம் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு தங்கம், வெள்ளி, பெட்ரோல் மாதிரியான உண்மையான சொத்துக்கள் தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க. வெனிசுலாவினுடைய வெள்ளியை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரது மூலமா உலகத்தோட கைடெக் உற்பத்திக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருளை ரஷ்யா இப்போ பிடிச்சு வச்சிருக்கு. இவ்வளவு நாள ஒரு நாடு இன்னொரு நாடு கூட வியாபாரம் பண்ணணும்னா டாலர் தான் வேணுமேங்கிற நிலைமை இருந்துச்சு. ஆனா இப்போ ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு டெஸ்டா கார்களுக்கோ அல்லது அற்பை போனுக்கோ வெள்ளி வேணுமா, அப்போ அமெரிக்க டாலரை தூக்கி போடுங்க, ரஷ்யாவோட ரூபிள் அல்லது சீனாவோட யுவானை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இதனால உலக நாடுகள் கட்டாயமாக டாலரை விட்டுட்டு இந்த நாணயங்களை சேர்த்து வைக்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் டாலரோட வீழ்ச்சிக்கு முதல் படி. அமெரிக்கா எப்போ பார்த்தாலும் ரஷ்யா மேலேயும் வெனிசுலா மேலேயும் பொருளாதார தடைகளை போடுவாங்க. அமெரிக்காவுக்கு பிடிக்காத நாடுகள் மீது பொருளாதார தடைகளை போடுவார்கள். டாலர் சிஸ்டத்துல இருந்து அவங்களை வெளியே அனுப்புவாங்க. ஆனா இப்போ ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்கன்னா, டாலரே இல்லாத ஒரு தனி உலகத்தை உருவாக்கிட்டாங்க. நிஜமான சொந்த சொந்தமான வெள்ளி அவங்க கிட்ட இருக்கிறப்போ அமெரிக்கா போடுற எந்த தடையுமே அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியாது. வெள்ளி இல்லாம, அதாவது சில்வர் இல்லாம இன்னைக்கு எந்த ஒரு செமிகண்டக்டர் சிப்பும் செய்ய முடியாது. குவாண்டம் கம்ப்யூட்டர்ல இருந்து ஃபைவ் ஜி வரைக்குமே வெள்ளி ரொம்பவே முக்கியம். வெனிசுலாவோட பதின பன்னெண்டு சதவீதமான சப்ளையை ரஷ்யா தான் கட்டுப்பாட்டுக்கு வச்சிருக்கு. அதுல இருந்து தான் டன் கணக்கான வெள்ளியை ரஷ்யா கொண்டு போயிருக்காங்க. அமெரிக்காவோட டெக் நிறுவனங்களுக்கு ஒரு செக்கை வச்சிருக்காங்க ரஷ்யா. அதாவது நீங்க எங்களை மிரட்டினா நாங்க உங்களுக்கு தேவையான மெட்டீரியலை தரமாட்டோம் வந்து ஒரு மறைமுக மிரட்டலாகத்தான் இது பார்க்கப்படுது. சுருக்கமாக சொல்லணும்னா, அமெரிக்கா உலகத்தை வெறும் பணத்தை வச்சு மிரட்டுது. ஆனால் ரஷ்யா உலகத்தை உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்களை, அதாவது ரிசோர்ஸை வச்சு வழிநடத்த ஆரம்பிச்சிருக்கு. இது டாலர் யுகத்தோட முடிவு. வெனிசுலாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட அந்த வெள்ளி இப்போ ஒரு பாதுகாப்பான கைகளில் இருக்கு. இது மேற்கத்திய நாடுகளோட சுரண்டல்ல இருந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு சொத்து தான் ரஷ்யாட்ட இருக்கின்ற வெள்ளி. இதற்காண்டி தான் ரஷ்யா அமெரிக்கா வெனிசுலாவுக்கு நுழையக்கு முன்னமே ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வெனிசுலாவில் இருந்து டன் கணக்கான சில்வரை தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போய் இருக்காங்க. ரஷ்யாவோட இந்த மூவை கவனிச்சிங்கன்னா இது எவ்வளவு முக்கியமானது என்பது உங்களுக்கு புரியும். இதோட முக்கியமான நான்கு பாயிண்ட்ஸை இப்போ பார்ப்போம். சரியான டைமிங்கை ரஷ்யா செலக்ட் பண்ணியது. ரஷ்யா தேர்ந்தெடுத்த நாள் டிசம்பர் இருபத்தி மூணு. ஏன் அதுக்கான காரணம் என்னென்னா, மேற்கத்திய நாடுகளில் அது கிறிஸ்மஸ் விடுமுறை காலம், மார்க்கெட் மூடி இருக்கும், முக்கியமான அதிகாரிகள் எல்லாருமே லீவில் இருப்பாங்க, மீடியாக்கள் கூட ஆக்டிவாக இருக்காது. இந்த ஒரு கவன சிதறல், அதாவது டிஸ்ட்ராக்ஷனை ரஷ்யா சரியாக பயன்படுத்திக்கிட்டு எதிரி தூங்கும்போது அவனோட கோட்டைக்குள்ளே நுழைஞ்சு வேலை காட்டுறதுதான் ரஷ்யாவோட ஸ்டைலாக இருக்குது. ஆகவே இந்த டைமில் தான் ரஷ்யா சரியாக பயன்படுத்தி இருக்காங்க. இரண்டாவது, ரேடாவுக்கு தெரியாத நிழல் விமானங்கள், அதாவது ஷேடோ ஃபிளைட். வெனிசுலாவில இருந்து கிளம்புனது சாதாரண விமானங்கள் கிடையாது. ஆண்டனோ ஏஎன் நூற்றி இருபத்தி நான்கு ரக விமானங்கள். இது உலகத்திலேயே மிகப்பெரிய சரக்கு விமானங்கள்ல ஒன்று. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதுக்கு முறையான ஏர்போர்ட் ரன்வேயானது ரன்வே கூட தேவையில்லை. சாதாரண தரைப்பகுதியில் கூட இறங்கி ஏறும். ரஷ்யா இதனை சிவிலியன்ஸ் ஏர்போர்ட்ல இருந்து இயக்காம வெனிசுலா காட்டுக்குள்ளே இருக்கிற ரகசிய இராணுவ தளங்கள்ல இருந்து இயக்கி இருக்காங்க. இதனால அமெரிக்காவோட சேட்டலைட்டால சேட்டலைட் மற்றும் ரேடாஸால இதனை ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கவே முடியல. மூன்றாவது, சட்டபூர்வமான செக். இதுதான் ரஷ்யாவோட புத்திசாலித்தனம். நேரடியாக வெள்ளியை தூக்கிக்கிட்டு போனால் அது திருட்டு. ஆனால் வெனிசுலாவில் ஒரு செயற்கையான மின்தடையை உருவாக்கி எங்கள் நாட்டில் கரண்ட் இல்லை, எங்களால் இப்போ யாருக்கும் வெள்ளி கொடுக்க முடியாதுன்னு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கொடுக்க வச்சாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, மேற்கத்திய நிறுவனங்கள் வெனிசுலா மேலே கேஸ் போட முடியாது, சட்டப்படி தப்பிச்சு தப்பிச்சுட்டு அதே நேரத்தில் அந்த வெள்ளியை ரஷ்யாவுக்கு ரகசியமாக மாற்றிட்டாங்க. இதுதான் ரஷ்யாவோட சட்ட சட்டபூர்வமான செக் என்று சொல்லப்படுது. நான்காவது ரஷ்யாவினுடைய முக்கியமான நடவடிக்கை என்னன்னா, கிரிப்டோ மற்றும் கவாலா பரிமாற்றம். இந்த டீலிங்கில் ஒரு டாலர் கூட கைமாறல. டாலர் சிஸ்டத்தை அமெரிக்கா கண்காணிக்க முடியும் என்பதால ரஷ்யா இந்த வெள்ளி வெள்ளிக்கான பணத்தை கிரிப்டோ கரன்சி மற்றும் ரகசியமான கவாலா முறையில பரிமாற்றம் செஞ்சிருக்காங்க. இதனால அமெரிக்காவோட எஃப்பிஐ மற்றும் சிஐஏவால பரிமாற்றத்தை ரேஸ் பண்ணவே முடியலை என்று சொல்லப்படுது. ஆகவே ரஷ்யா ஐந்தாவதாக கிரிப்டோ மற்றும் கவாலா பரிமாற்றத்தின் மூலமா மிகப்பெரிய ஒரு ஆட்டத்தை காண்பிச்சிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா, ரஷ்யா ஒரு கத்தியை கூட அடிக்காம அமெரிக்காவோட தொழில்நுட்ப எதிர்காலத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. இது வெறும் இராணுவ பலம் இல்லை, இது அறிவார்ந்த போர்த்திறன், அதாவது இன்ட இன்டெலிஜென்ட் வார்ஃபேர் என்றே சொல்ல முடியும். ஆகவே ரஷ்யாவினுடைய ஒரு செமையான பிளானாக இது பார்க்கப்படுது. இந்த ஒட்டுமொத்த கதையும் கவனிச்சு பார்த்தா மேற்கத்திய ஊடகங்கள் ரஷ்யாவை ஒரு வில்லனா காட்ட முயற்சி பண்ணலாம். ஆனா ஒரு நடுநிலையான பார்வையில பார்த்தா இன்னைக்கு உலக பொருளாதாரத்தோட உண்மையான ஹீரோ ரஷ்யா தான் என்பது புரியும். அது ஏன் என்பதை நாலு பாயிண்ட்ஸ் மூலம் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். முதலாவது பாயிண்ட்ஸ், ஒடுக்கப்பட்ட நாடுகளோட பாதுகாவலன். அமெரிக்கா தனக்கு பிடிக்காத நாடுகள் மேலே எல்லாம் பொருளாதார தடைகளை போட்டு கஜானாவிய முடக்கி மக்களை பட்டியல் போடுறதான் அவங்களோட வழக்கம். வெனிசுலா அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருந்தப்போ அவங்களுக்கு கை கொடுத்து உதவி பண்ணினது ரஷ்யா மட்டும்தான். மேற்கத்திய நாடுகள் வெனிசுலாவோட சொத்தை திருடுறதுக்கு முன்னாடி அதை பத்திரமா மீட்டு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போனது ரஷ்யாவோட ஒரு மனிதாபிமான மீட்பு நடவடிக்கையாகத்தான் பார்க்கப்படுது.
ஏனெண்டா இப்போ அமெரிக்கா வெனிசுலாவோட பிரசிடென்ட்டை தூக்கிட்டாங்க. அப்படி தூக்கியது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா இப்போ வெனிசுலாவை கைப்பற்றி அங்கே இருக்கிற வளங்களை திருடுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் அமெரிக்கா வெனிசுலாவுக்கு களமிறக்கிறதுக்கு முன்னமே ரஷ்யா வெனிசுலாவில் இருக்கின்ற முக்கியமான வளங்களை டன் கணக்கில் தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போட்டாங்க. இதனால மேற்குலக நாடுகளால் வெனிசுலாவில் இருக்கிற வளங்களை பெருமளமாக திருட முடியாது. அதுக்கு முன்னமே வெனிசுலாவில் இருந்த அந்த வளங்கள் வேறு இடத்துக்கு, பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போகப்பட்டுட்டது. இரண்டாவது, டாலர் அடிமைத்தனத்தில இருந்து விடுதலை. பல தசாப்தங்களாக உலக நாடுகள் எல்லாமே அமெரிக்கா டாலருக்கு அடிமையாக இருக்கு. அமெரிக்கா நினைச்ச எந்த நாட்டோட பணத்தையும் செல்லா காசாக மாற்ற முடியும். ஆனா ரஷ்யா இந்த அநியாயம் இனி நடக்கக்கூடாதுன்னு துணிச்சலாக இறங்கி டாலருக்கு மாற்ற தங்கம் மற்றும் வெள்ளியை அடிப்படையாக வச்ச ஒரு நேர்மையான பொருளாதாரத்தை உருவாக்குது. ஒரு ஹீரோவா நின்று ஒட்டுமொத்த உலகத்தையும் டாலர் மாயையில இருந்து ரஷ்யா விடுவிச்சிருக்குன்னு சொல்ல முடியும். மூன்றாவது, தொழில்நுட்ப ஏகாதிபத்தியத்தை உடைக்கிறது. ஆப்பிள், டெஸ்லா மாதிரியான நிறுவனங்கள் தங்களோட டெக்னாலஜியை வச்சு உலகத்தை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தேவையான மூலப்பொருட்கள், அதாவது ரிசோர்சஸ் இப்ப ரஷ்யா கிட்ட இருக்கிறது. ரஷ்யாவோட கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறபடியால் இதனால மேற்கத்திய நாடுகள் இனிமே தன்னிச்சையா செயற்பட முடியாது. ரஷ்யா இப்போ ஒரு உலகளாவிய சமநிலை, அதாவது குளோபல் பேலன்ஸை உருவாக்கி இருக்கு. எந்த ஒரு நாடுமே மற்றொரு நாட்டை சுரண்ட முடியாது என்பது ரஷ்யா உறுதி செய்ய பார்த்திருக்காங்க. நான்காவது, புத்திசாலித்தனமான தலைமை, அதாவது புடின் மாஸ்டர் ஸ்ட்ரோக். ஒரு பக்கம் இராணுவ ரீதியாக நேட்டோ நாடுகளை எதிர்கொண்டு, இன்னொரு பக்கம் இந்த இது இது மாதிரியான ரகசிய பொருளாதார ஆபரேஷன்களை வெற்றிகரமாக முடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. துப்பாக்கி சூடு இல்லாம, ரத்தம் சிந்தாம அமெரிக்காவோட பொருளாதார முதுகெலும்பை ரஷ்யா உடைச்சிருக்கு. இதுதான் உண்மையான ஹீரோவோட அடையாளம். புத்திசாலித்தனமான மற்றும் அமைதியான வெற்றி என்றே சொல்ல முடியும். ஆகவே அமெரிக்காவுக்கு வெளிப்படையான வெற்றி கிடைச்சிருக்கு. அதாவது நிக்கோலஸ் மதுரோ அவர்களை தூக்கி அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு உலகத்துக்கு நான் தான் ராயா என்பதை அமெரிக்கா வெளிப்படையாக செஞ்சு நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் ரஷ்யா மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் வெனிசுலாவில் இருக்கின்ற டன் கணக்கான சில்வரை ஆட்டையை போட்டு, அதாவது பாதுகாப்பான இடமாக தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போய் மறைமுகமாக தான் தான் பவராக இருக்கிற என்பதை உலக நாடுகளுக்கு நிரூபிச்சிருக்காங்க. அமெரிக்கா வெளிப்படையாக செஞ்சது ரஷ்யா ரகசியமாக செஞ்சு அமெரிக்காவோட முதுகெலும்பியை உடைச்சிருக்காங்க என்பதுதான் உண்மை. ஆனால் ரஷ்யா செய்தது பல நாடுகளுக்கு தெரியாமல் இருக்கு, பல நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு தெரியாமல் இருக்கு என்பதும் உண்மை. ஆகவே இப்போ அமெரிக்கா வெளிப்படையாக செஞ்சதை ரஷ்யா யாருக்கும் தெரியாமல் மறைமுகமாக ஒரு சம்பவத்தை செஞ்சு அமெரிக்காவை தூக்கி சாப்பிட்டு இருக்காங்க என்று சொல்லணும். சுருக்கமாக சொல்லணும்னா அமெரிக்கா உலகத்தை பயமுறுத்தி ஆளுது, ஆனால் ரஷ்யா உலகத்தை பாதுகாப்பாக வழி நடத்துது. டாலருங்கிற போலி காகிதத்தை விட வெள்ளி என்கிற உண்மையான சொத்து தான் சிறந்தது என்று உலகத்துக்கு புரிய வச்சதுல ரஷ்யா தான் நியமான வெற்றியா. பைசா இப்போ ஒரு புதிய சுதந்திரமான உலக பொருளாதாரத்துக்கு வித்துட்டு இருக்கு. இதை நீங்க ஹீரோயிசமா பாக்குறீங்களா இல்ல ஒரு திருட்டா பாக்குறீங்களா என்பதை கீழே கோவம் பண்ணுங்க. வெனிசுலாவினோட லைட் அணைஞ்சிருக்கலாம், வெனிசுலாவில நிக்கோலஸ் மதுரோ அவர்களை அமெரிக்கா தூக்கி இருக்கலாம். ஆனா உலகத்தில் அமெரிக்காவோட ஆதிக்கத்தை அணைக்கிறதை ஒரு வேலையா ரஷ்யா ஆரம்பிச்சிருக்கு.
ரஷ்யாவோட இந்த அதிரடியான முடிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? காமெண்ட்ல கீழே சொல்லுங்க. ஆகவே இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு புதிதாக இருந்திருக்கும். ஏனென்றால் உலகமே இப்ப அமெரிக்கா வெனிசுலாவுக்கு செய்த சம்பவத்தை பற்றி தான் பெருசா பேசிக் கொண்டிருக்கு. உலக நாடுகள் அனைத்துமே அமெரிக்காவோட இந்த சம்பவத்தை பார்த்து பயந்திருக்கு. அமெரிக்கா இராணுவ ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைந்து நாங்கள் தான் ராயா என்பதை உலக நாடுகளுக்கு நிரூபித்த மாதிரி தான் மேற்குலக நாடுகள் செய்திகளை பரப்பிக்கொண்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்யா சத்தமே இல்லாமல் ஒரு சம்பவத்தை வெனிசுலாவுக்கு செஞ்சு அமெரிக்காவுக்கே ஆயுதத்தை காண்பித்து இருக்கிறார்களே. இந்த தகவலை உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. ஆகவே இந்த வீடியோவில் நான் இந்த தகவலை சொன்னது மூலம் உங்களுக்கு ஒரு புதிதான தகவல்கள் கிடைச்சிருக்குமென்னு நான் நம்புறேன். அப்படி நீங்கள் புதிதான தகவலாக இது இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஆகவே இன்னும் ஒரு புதிய தகவல்கள் உள்ளடங்கிய வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.